அடுத்ததா ஜாதகர்னு பேசும்போது புதனோட இணைஞ்சு இருக்காரு. நல்ல ஒரு கல்வி ஞானமும் சரி, அறிவாற்றலும் நிறைஞ்சு இருக்க போகுது. பொருளாதார விஷயத்துல அனுகூலங்கள் நிறைய ஏற்படுத்தி தரப்போகுது. ஸோ புதிய வாய்ப்புகளை பத்தி நான் பேசலாமா, தொடங்கலாமா, அதை பத்தின விஷயங்களை பத்தி நான் அனுபவத்தாரர்கள்ட்ட பேசலாமான்னா தாராளமா பேச்சுவார்த்தைகள் நடத்தலாம். கொடுக்குற வாக்குறுதியை வெற்றியாக்கி கொடுக்கக்கூடிய மாதமா இதை அமைச்சு தரப்போகுது. அடுத்ததா புதிய ஒப்பந்தங்களா இருக்கட்டும், பேச்சுவார்த்தைகளா இருக்கட்டும், சிறுதூர பயணங்களா இருக்கட்டும், கண்டிப்பா கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்பா இருக்கும். ஏன்னா மூன்றாம் இடத்துல செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறது. கண்டிப்பாக ஒரு உஷ்ண கிரகம் ராகுச்சாரத்துல உட்கார்ந்துருக்கிறது சிறப்பு கிடையாது. அப்ப புதிய கான்ட்ராக்ட் நீங்க கையெழுத்து போட போறீங்க, எல்லாம் பேசி முடிச்சிட்டேன், சைன் போடும்போது ஒரு அந்த டாக்குமெண்ட்டை சரி பார்க்கறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். நான் நம்பிக்கை பேர்ல கையெழுத்து போட போறேன், கண்டிப்பா இதெல்லாம் தவிர்க்கிறது சிறப்பா இருக்கும். சரி, நான் வீட்டை வந்து வாடகை வீட்டிலேருந்து லீஸுக்கு போறேன், இல்லை ஒரு ஒரு ஃப்ரெண்டு பக்கத்துல காலி பண்ணிட்டு போறேன், இல்லை இடம் மாற்றமே அவசியம் ஏற்பட்டு போகிறது சிறப்பு. இல்லை நானா உருவாக்கிக்கிட்டு போறீங்க அப்படின்னா அது தொந்தரவுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பதவிகளும் சரி, அதே நேரத்துல பதவி சார்ந்த பேச்சுவார்த்தைகளையும் சரி, சிம்ம ராசி அமைதி காக்கிறது சிறப்பு. ஆனா பதவி கிடைக்குமானா கண்டிப்பா சிம்ம ராசிக்கு கிடைக்கும்.